அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பி இஷ்ரஹ் லி ஸத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஸித்னி இல்மா. அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொரு ஃபஜர் தொழுகைக்கு பிறகும் குர்ஆனுடைய விளக்கத்தை தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் சூரத்துல் கஹ்ஃப் பதினெட்டாவது அத்தியாயத்தினுடைய விளக்கத்தை, அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய வரலாறுகளை தொடர்ச்சியாக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் நேற்றைய தினம் இந்த பதினெட்டாவது அத்தியாயம் முப்பத்தி இரண்டாவது வசனத்திலிருந்து அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு வரலாற்றை நாம் சுருக்கமாக பார்த்துருந்தோம். அந்த வரலாறை அரபி பிளஸ் தமிழோடு நாம் வாசித்து கூடுதல் விளக்கங்கள் இருந்தால் அதையும் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். வதுரிபு லஹும் மஸல ரஜுலைன் ஜஅல்னா லி அஹதிஹிமா ஜன்னத்தைன் மின் அஅனாபின் வ ஹஃபஃப்னாஹுமா பினஹ்லின் வஜஅல்னா பைனஹுமா ஸர்ஆ. அவர்களுக்கு இரு மனிதர்களை எடுத்துக்காட்டாக கூறுவீராக. அவ்விருவரில் ஒருவருக்கு இரண்டு திராட்சை தோட்டங்களை கொடுத்தோம். அவற்றை சுற்றிலும் பேரீச்சை மரங்களை அமைத்தோம். அவ்விரண்டுக்கும் இடையே பயிர்களையும் அமைத்தோம். கில்தல் ஜன்னத்தைனி ஆத்தத் உகுலஹா வலம் ததுலிம் மின்ஹு ஷைஆ வஃபஜர்னா ஹிலாலஹுமா நஹரா. அவ்விரு தோட்டங்களும் தமது விளைச்சலை கொடுத்தன. அதில் அவை எந்த குறையும் வைக்கவில்லை. அவ்விரண்டுக்கும் இடையே ஆற்றை பாய்ந்தோட செய்தோம். வகான லஹு சமர் ஃபகால லி சாஹிபிஹி வஹுவ யுஹாவிருஹு அன அக்ஸரு மின்க மாலம் வ அஅஸ்ஸு நஃபரா. அவனுக்கு இன்னும் பல விளைச்சல்களும் இருந்தன. அவன் தன் நண்பருடன் கலந்துரையாடும் போது, நான் உன்னை விட அதிக செல்வத்தை கொண்டவன், ஆட்களாலும் வலிமை மிக்கவன் என்று கூறினான். வதஹல ஜன்னதஹு வஹுவ ஸாலிமுன் லினஃப்ஸிஹி قال ما أظن أن تبيد هذه أبدا وما أظن الساعة قائمة ولئن رددت إلى ربي لأجدن خيرا منها منقلبا. அவன் தனக்குத்தானே அநியாயம் செய்தவனாக தன் தோட்டத்திற்குள் நுழைந்து, இது ஒருபொழுதும் அழிந்துவிடும் என நான் எண்ணவில்லை. உலகம் அழியும் நேரம் ஏற்படும் என்றும் நான் எண்ணவில்லை. நான் என் இறைவனிடம் கொண்டு செல்லப்பட்டாலும் இதைவிட சிறந்த இடத்தையே பெற்றுக்கொள்வேன் என்று கூறினான்.